வணக்கம். நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகளுடன் செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்தினம் மதுர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தல் பிற்போடப்படுமாயில் நாட்டில் மீண்டும் ஒரு அரசியல் கிளர்ச்சி ஏற்படும், சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவிப்பு. மீண்டும் நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி மைத்திரியின் வழக்கு. ஹம்பாந்தோட்டை பெலியத்தை பிரதேசத்தில் இரு தரப்பினருக்கு இடையில் மோதல், சிறுவன் பலி. நாளை கூடவுள்ள இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் வெளியான தகவல். பிப்ரவரியில் குறைவடைந்த தனிநபரின் மாதாந்த செலவு வெளியானது புள்ளி விவரம். நிதி திட்டம் தொடர்பில் தனியார் பத்திரப்பதிவுதாரர்களுடன் கலந்துரையாட இலங்கை திட்டம். வீசிய துர்நாற்றம் வீடொன்றிலிருந்து இரண்டு பெண்களின் சடலங்கள் மீட்பு. பிற்பகல் இரண்டு மணியளவில் இடியுடன் கூடிய மழை, வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவிப்பு.
அரசாங்கம் ஜனாதிபதி தேர்தலையும் பிற்போடுமாயின் நாட்டில் மீண்டும் ஒரு அரசியல் கிளர்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உள்ளதாக ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். எனவே ஜனநாயகத்தை நிலைநாட்டுவதற்காக உரிய திகதியில் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்று ஈழமக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் வலியுறுத்தியுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவர் பதவியிலிருந்து நீடிப்பதற்கு எதிராக விதிக்கப்பட்ட இடைக்கால தடை உத்தரவு தொடர்பான வழக்கு இன்றைய தினம் மீண்டும் நீதிமன்றில் எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது.
குறித்த வழக்கு தொடர்பான விசாரணைகள் கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தில் இன்றைய தினம் எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தாக்கல் செய்த மனு ஒன்றின் அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவர் பதவியிலிருந்து நீடிப்பதற்கு எதிராக இடைக்கால தடை விதிக்கப்பட்டது. மைத்திரிபால சிறிசேன ஜனாதிபதி பதவியிலிருந்து விலகிய போதிலும் கட்சியின் தலைவர் பதவியில் நீடிப்பது சட்டத்திற்கு முரணானது என அந்த மனுவில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதேவேளை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட நியமனங்கள் தொடர்பில் கட்சியின் பதில் பொதுச் செயலாளரால் தேர்தல்கள் ஆணைக்குழுவில் ஆட்சேபனை முன்வைக்கப்பட்டுள்ளது.
இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் நாளைய தினம் வவுனியாவில் இடம்பெறவுள்ளது.
கட்சி முகம் கொடுத்துள்ள வழக்குகள் ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளரை நிறுத்துவது தொடர்பாக இதில் ஆராயப்படவுள்ளது. திருகோணமலை மாவட்ட நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கு மீதான விசாரணை எதிர்வரும் இருபத்தி ஐந்தில் நடைபெறவுள்ளதால் அதற்கு முன்னதாக வழக்கு விடயங்களை கையாள்வது தொடர்பில் ஏகோபித்த நிலைப்பாட்டை எடுப்பதற்கு முனைவதாக கட்சியின் தலைவர் மாவை சோ சேனாதிராஜா தெரிவித்துள்ளார். கட்சியின் சிரேஷ்ட தலைவர் டிரா சம்பந்தன், பாராளுமன்ற உறுப்பினர்களான எம் ஏ சுமந்திரன், சாணக்கியன் மற்றும் வடமாகாண சபை முன்னாள் தவிசாளர் சி வி கே சிவஞானம் ஆகியோர் இதுவரை தமிழ் பொது வேட்பாளர் விடயம் தொடர்பில் எதிர்மறையான கருத்துக்களை வெளியிட்டுள்ளனர். சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆகியோர் பொது வேட்பாளர் விடயத்தை சாதகமாக பரிசீலிக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உள்ளனர். இந்த நிலையில் இதுகுறித்த உறுதியான முடிவும் இக்கூட்டத்தில் எடுக்கப்படவுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் இரண்டாவது மீளாய்வை சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்றுக் குழு பரிசீலிப்பதற்கு முன்னதாக தனியார் பத்திரப்பதிவுதாரர்களுடன் கலந்துரையாடல்களை தொடர இலங்கை அரசாங்கம் முயற்சிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது.
இலங்கை அரசாங்கம் அதன் சர்வதேச இறையாண்மை பத்திரங்கள் தொடர்பில் பத்திரதாரர்களின் தற்காலிக வழிகாட்டுதல் குழுவின் ஒன்பது உறுப்பினர்களுடன் ஆரம்பகட்ட கலந்துரையாடல்களை இணக்கமின்றி முடித்துள்ளதாக இலங்கையின் நிதி அமைச்சகம் நேற்று ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. இந்த வழிநடத்தல் குழு ஒட்டுமொத்தமாக பத்து பெரிய உறுப்பினர்களை உள்ளடக்கியுள்ளதுடன் இறையாண்மை பத்திரங்களின் மொத்த நிலுவைத் தொகையில் ஐம்பது வீதத்தை கொண்டுள்ளது. இந்த நிலையில் இலங்கையின் நிதியமைச்சர் தனது அறிக்கையில் ஆக்கப்பூர்வமான கலந்துரையாடல்கள் இருந்தபோதிலும் மறுசீரமைப்பு விதிமுறைகள் குறித்த உடன்பாட்டிற்கு வருவதற்கு கட்சிகள் தவறவிட்டதாக தெரிவித்துள்ளது. இது சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து கிடைக்கக்கூடிய நிதியில் இலங்கைக்கு சிக்கல்களை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் பத்திரதாரர்களின் வழிநடத்தல் குழு இலங்கை அரசாங்கத்துடன் கலந்துரையாடல்களை நீடிப்பதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை என்பதையும் நிதியமைச்சின் அறிக்கை தெளிவுபடுத்தியுள்ளது. எனினும் அறிக்கை ஒன்றை வெளியிட்ட நிதி ராஜாங்க அமைச்சர் சகான் சேமசிங்க இலங்கை அதிகாரிகள் அனைத்து கடன் மறுசீரமைப்பு பேச்சுவார்த்தைகளிலும் நல்ல நம்பிக்கையுடன் தொடர்ந்து ஈடுபட்டு வருவதாக தெரிவித்துள்ளார்.
ஸ்மார்ட் எதிர்காலம் நடமாடும் சேவை மூலம் தொழில் வாய்ப்பு உட்பட பல்வேறு உதவி திட்டங்களை பெற்றுக்கொள்வதற்கான சந்தர்ப்பத்தை மக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கனகேஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
மன்னார் மாவட்ட அதிபர் தலைமையில் நேற்றைய தினம் மாவட்ட செயலகத்தில் விசேட ஊடக சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பில் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த நடமாடும் சேவையில் முப்பத்தி ஆறு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனங்கள் கலந்து கொள்வதுடன் பின்தங்கிய மாணவர்கள் மற்றும் உள்நாட்டு தொழில் முறையிலான வேலைவாய்ப்புகளும் குறித்த நடமாடும் சேவையினூடாக வழங்கப்பட உள்ளன. ஜனாதிபதியின் வழிகாட்டலில் தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுச நாணயக்காரவின் எண்ணக்கருவில் ராஜாங்க அமைச்சர் ஜகத் புஷ்பகுமாரின் ஒத்துழைப்போடு ராஜாங்க அமைச்சர் காதர் மஸ்தானின் பங்கு பெற்றுதலுடன் எதிர்வரும் இருபதாம் திகதி மற்றும் இருபத்தி ஓராம் திகதி மன்னார் நகர பொது விளையாட்டு மைதானத்தில் இடம்பெறவுள்ளது. எனவே மக்கள் மற்றும் இளைஞர் யுவதிகளை குறித்து நடமாடும் சேவையில் கலந்து கொண்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்கள் என்று அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
அம்பாந்தோட்டை பெலியத்தை பிரதேசத்தில் இரு தரப்பினருக்கிடையில் இடம்பெற்ற மோதலில் தந்தையை கூரிய ஆயுதத்தால் தாக்கி காயப்படுத்திய கும்பல் மகனை வெட்டி கொலை செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
இந்த கொலை சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. இதன்போது பன்னிரண்டு வயதுடைய சிறுவனே மேற்படி சம்பவத்தில் கொலை செய்யப்பட்டுள்ளதுடன் முப்பத்தி எட்டு வயதுடைய தந்தை படுகாயம் அடைந்த நிலையில் பெலியத்தை பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். காணி தகராறு காரணமாக இந்த மோதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் பிரதேசத்திலிருந்து தப்பியோடியுள்ளதுடன் அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை போலீசார் முன்னெடுத்துள்ளனர்.
நாட்டின் சில பகுதிகளில் இன்றைய தினம் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் மத்திய, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களின் சில இடங்களிலும் மன்னார் மாவட்டத்தின் சில இடங்களிலும் பிற்பகல் அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தேசிய பூங்காக்களுக்கு வருகை தரும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் அளவு வரலாறு காணாத மாற்றத்தை பெற்றுள்ளதுடன் அதனூடாக கடந்த மூன்று மாதங்களில் இருநூறு கோடி ரூபாவுக்கும் அதிகமான வருமானம் கிடைக்கப்பெற்றுள்ளது.
இந்த வருடத்தின் கடந்த சில மாதங்களில் நாட்டின் தேசிய பூங்காக்களை பார்வையிட வந்த வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை வரலாறு காணாத அளவுக்கு அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய ஜால தேசிய பூங்காவை பார்வையிட வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் ஒரு லட்சத்திற்கும் அதிகமானவர்கள் வந்துள்ளதாக வனவிலங்கு பாதுகாப்பு திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஜனவரி மற்றும் மார்ச் மாதங்களுக்கு இடையில் இரண்டு லட்சத்திற்கும் அதிகமான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் தேசிய பூங்காக்களுக்கு வருகை தந்துள்ளனர் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை வஸ்கமுவ, குமண, வில்பத்து, புந்தல, உடவலவ, மின்னேரிய, கடுவுள்ள போன்ற தேசிய பூங்காக்களுக்கு அதிகளவான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் மூலம் கடந்த மூன்று மாதங்களில் இருநூறு கோடி ரூபாவிற்கும் அதிகமான வருமானம் கிடைக்கப்பெற்றுள்ளது. மேலும் கடந்த வருடத்தை விட இந்த வருடம் தேசிய பூங்காக்கள் மூலம் பெறக்கூடிய வருமானம் அதிகரிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள சந்தேக நபருக்கு கொண்டுவரப்பட்ட பற்பசையில் போதைப் பொருள் காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நேற்று பிற்பகல் ஒன்று நாற்பது மணியளவில் கொழும்பு விளக்கமறியலில் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள சந்தேக நபர் ஒருவரை பார்ப்பதற்காக பார்வையாளர் ஒருவர் வந்துள்ளார். இதன்போது சந்தேக நபருக்கு கொண்டு வரப்பட்ட பற்பசை டியூப்பில் கெரோயின் என சந்தேகிக்கப்படும் சிறிய பொதியொன்றும் ஐஸ் போதைப் பொருள் என சந்தேகிக்கப்படும் சிறிய பொதியொன்றும் சூட்சுமமான முறையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்தன. பார்வையாளர்களை சோதனையிடும் பணியில் ஈடுபட்டிருந்த சிறைச்சாலை அதிகாரிகளால் அதனை சோதனை செய்து சந்தேக நபரை கைது செய்தனர். கைது செய்யப்பட்டவர் மட்டக்குழி பிரதேசத்தைச் சேர்ந்தவர் என தெரிய வந்துள்ளது.
வவுனியா நகரசபை மைதானத்தில் இலங்கை இராணுவத்தினரின் வன்னி சித்திரை புத்தாண்டு நிகழ்வு இடம்பெறவுள்ளது.
இலங்கை ராணுவத்தின் ஐம்பத்தி ஆறாவது காலாட்படை மற்றும் வவுனியா மாவட்ட செயலகத்தினரும் இணைந்து குறித்த புத்தாண்டு நிகழ்வை நடாத்த உள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் இருபது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காலை ஆறு முப்பது மணிக்கு ஆரம்பமாகும் இப்புத்தாண்டு நிகழ்வில் பல சாகச நிகழ்வுகள், கலாச்சார நிகழ்வுகள், சிறார்களுக்கான சிறப்பு நிகழ்வுகளுடன் போட்டிகளும் இடம்பெற உள்ளது. அத்துடன் மாலை இசை நிகழ்ச்சியும் இடம்பெற உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் ஒரு நபரின் மாதாந்த செலவு ஜனவரி மாதத்துடன் ஒப்பிடுகையில் பிப்ரவரி மாதத்தில் குறைந்துள்ளதாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விபர திணைக்களம் தெரிவித்துள்ளது.
அதன்படி நாட்டில் உள்ள ஒருவருக்கு அவர்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய மாதாந்தம் குறைந்தபட்சம் பதினாறாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்து ரூபாய் தேவைப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு பிப்ரவரி மாதத்திற்கான அதிகாரப்பூர்வ வறுமை கோடு அட்டவணையை திணைக்களம் வெளியிட்டுள்ளது. அதன்படி இந்த ஆண்டு பிப்ரவரியில் தேசிய நுகர்வோர் விலை குறியீட்டின்படி நாட்டின் பணவீக்கம் முந்தைய மாதத்துடன் ஒப்பிடுகையில் குறைந்துள்ளது. இவையே வறுமை கோடு குறைவதற்கான முக்கிய காரணங்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை கொழும்பு மாவட்டத்தில் வாழும் ஒருவருக்கு குறைந்தபட்ச அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய மாதாந்தம் பதினெட்டாயிரத்து முன்னூற்றி எட்டு ரூபாய் தேவைப்படுவதாகவும் திணைக்களம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
களுத்துறை இசுரு என பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் நேற்றிரவு இரண்டு வயோதிப பெண்களின் சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது.
இருவரது சடலங்களும் சிதைந்த நிலையில் சில நாட்களுக்கு முன்னர் இருவரும் உயிரிழந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுவதாக களுத்துறை தெற்கு போலீசார் தெரிவித்தனர். வீட்டிலிருந்து கடும் துர்நாற்றம் வீசுவதாக அப்பகுதி மக்கள் போலீசாருக்கு தகவல் வழங்கியதை அடுத்து சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. களுத்துறை குற்றப்புலனாய்வு ஆய்வக அதிகாரிகள் நீதவான் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை களுத்துறை தெற்கு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. அடுத்த பிரதான செய்திகளை தொடர்ந்தும் எதிர்பாருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.